ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம் வந்து அப்படியே கேஷுவலாக, சீதா நீ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்க, நான் போகலாம்ல வேலைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாஸ் எந்த பிரச்சனையும் இல்லை பாஸ், நீங்கள் மாட்டு வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இல்லை வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ எங்கேயும் போயிட மாட்டல்ல, என்ன பாஸ் இப்படி காமெடி பண்ணுறீங்க? நான் காமெடி பண்ணாமல் வேறு யார் உங்ககிட்ட காமெடி பண்ணுவாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ராம். சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வேலைக்கு வந்து போகிறாங்க. அப்பான்னு பார்த்து மகாலட்சுமி வந்து முடிவு பண்ணிட்டாங்க, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னாங்களே, அது நம்ம ராமுக்கு இல்லை அஞ்சலி தான் வந்து கல்யாணம் நடக்க போகுது போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அஞ்சலி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேசுகிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே, உனக்கு நான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், மாப்பிள்ளை வந்து வரப்போகிறாங்க, கல்யாணத்தை கூடிய சீக்கிரம் நடத்த போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னால் முடியாது. ஓ, இந்த மகாலட்சுமி எதிர்த்து பேசுகிற அளவுக்குலாம் உனக்கு தைரியம் வந்துருச்சா? நான் சொன்னது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும், நான் நினச்சது மட்டும்தான் இந்த வீட்டில் எல்லாரும் செய்யணும், சரியா அப்படின்னு சொன்னோன்னே அழுதுகிட்டே வந்து வராங்க. என்னாச்சு, ஏன் அஞ்சலி வந்து அழுதுகிட்டே வரான்னு சொல்லி அந்த இடத்துல மீராவும் நம்ம சீதாவும் கேட்குறாங்க. எனக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களா? என்னது கல்யாணமா? என்ன நினச்சிட்டு இருக்காங்க மகாலட்சுமி, என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது தான் யதார்த்தமாக மீரா வந்து பார்க்கறதுக்காக வந்து சத்யா வந்திருக்காங்க. என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? இனிமேல் தானே எல்லா சாதனையும் பண்ணேன்னு சொன்னாங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போலான்னு வந்தா நீ என்னம்மா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க? மகாலட்சுமி வந்து அஞ்சலிக்கு வந்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்காங்க. என்னது கல்யாணமா? என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க? ஆமாம், அவங்க தான் யார் பேசுறதுன்னு கேட்க மாட்டாங்களே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, அவங்க என்னதான் சொன்னாங்கன்னு சொன்னோன்னா ரூமில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி நம்ம அஞ்சலி வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை எப்படா நிப்பாட்ட போறோம்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. ராம் கிட்ட சொல்ல வேண்டியதானே, அவன் வந்து பேசட்டும் எதுவாக இருந்தாலும், மகாலட்சுமி மகாலட்சுமின்னு தலையில தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கினால ராம் வரணுமா என்ன, நானே சமாளிச்சட்டா, நீங்கள் யார் இந்த விஷயத்துல தலையிடன்னு சத்யா உங்களுக்கு தான் வந்து அவமரியாதையை ஏற்படுத்துவாங்க, அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்துல வந்து தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி மட்டுங்க வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பரவாயில்லையே, ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டில் வந்து வேண்டாதவங்கெல்லாம் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கே, அவங்க ஒன்றும் வேண்டாதவங்க இல்லை, இந்த வீட்டில் அவருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சரி செல்வி எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து யோசிக்கிறாங்க, செல்வி சாப்பாடு போட போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே ராமுக்கு வந்து ஃபோன் அடிச்சு சீதா அஞ்சலி எல்லாரும் சொல்லிடுறாங்க, வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு வாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. மகாலட்சுமிக்கு வேற வேலை பொழப்பே இல்லையா, நம்மளை நிம்மதி இல்லாமல் ஆக்குறது தான் வந்து அவங்களோட செயலா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ராம் வந்துட்டாங்க. பரவாயில்லையே ராம், இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு தெரியாமையே போச்சே அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி.
அஞ்சலி அழுவாத, உன் விருப்பத்தை மீறி யாருக்கும் இங்கே எதுவும் நடக்க போகிறதில்ல, நான் இருக்கேன்ல, என்னை மீறி எதுவுமே நடக்காதுன்னு ராம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. சித்தி உங்கள்கிட்ட நான் பேசணும், சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இரு ராம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக வந்து அவங்க தட்டில் வந்து சாப்பாடெல்லாம் போடுறாங்க. மெல்லமாக ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி அவங்க தான் சாப்பிட்றாங்களா பாஸ், நீங்கள் உட்காருங்கன்னு சீதா சொன்னால உட்காந்துடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உனக்கு இப்போ என்ன வேணும், இப்போ அஞ்சலிக்கு என்ன வயசாச்சுன்னு உடனே கல்யாணத்துக்கு வந்து பறக்குறீங்க, அவளுக்கு என்ன வயசாச்சா, கல்யாண வயசு வந்துருச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஜாதகம் பார்த்தேன்னாங்க. திருப்பியும் முதலேந்தா ஜாதகமா, இப்போ என்ன சொன்னாங்க? நீங்கள் மட்டும் பார்க்குற ஜோசியர்லாம் வீட்டில் என்ன ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? இப்போ கல்யாணம் பண்ணலன்னா அஞ்சு வருஷத்துக்கு அவளுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்ன, அஞ்சு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிட்டா போகுது, என் தங்கச்சியா நிம்மதியாக சந்தோஷமாக கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராம். அஞ்சலி நான் உனக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ராம் நான் ஒத்துக்கவே மாட்டேன், மாப்பிள்ளை வரதான் போகிறாங்க, அஞ்சலியை பார்க்க தான் போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி குடுகுடுன்னு அழுது.